Tenaliraman கதைகள் 49. விலை ஏற்றம். அரண்மனையில் ஒரு நாள் ஒரு பொது புகார் வந்தது. கிருஷ்ணதேவராயர் வியந்தார். காரணம், அது கொஞ்சம் வித்தியாசமான புகார். ஊரில் பலரும் ஒரு கூழ் விற்பவன் மீது கோபமாக இருந்தார்கள். கூழ் விலை தினமும் மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதுதான் அந்த புகார். அரசர் அவனை அழைத்து விசாரித்தார். அவன் சொன்னான், அரசே, கூழ் விலை ஒரு நாள் குறையும், ஒரு நாள் அதிகரிக்கும். அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? எல்லோரும் குழப்பத்தில் இருக்கிறார்கள். அரசர் அமைச்சர்களை பார்த்தார். யாரும் பேசவில்லை. அப்போது தெனாலிராமன் அமைதியாக முன்னே வந்தான். அரசே, நீங்கள் உத்தரவிட்டால் இந்த பிரச்சனையை நான் விசாரிக்கிறேன் என்றான். தெனாலிராமன் கூழ் விற்பவனை பார்த்து கேட்டான், நாள்தோறும் கூழ் விலை மாறுவது ஏன்? கூழ் விற்பவன் சொன்னான், நேற்று நான் நல்ல மனநிலையில் இருந்தேன், அதனால் கூழ் விலை குறைத்தேன். இன்று என் மனைவி என்னுடன் சண்டை போட்டாள், அதனால் விலை உயர்த்தினேன். நாளை என்ன மனநிலை என்று தெரியாது, அதன்படி விலை இருக்கும். அதை கேட்டதும் தெனாலிராமன் அரசரிடம் திரும்பி சொன்னான், அரசே, கூழ் விலையின் காரணம் கோதுமை விலை இல்லை, விற்பவனின் மனநிலையில்தான் உள்ளது. இதை தீர்க்க நீங்கள் நிலையான விலைக்கு உத்தரவிட வேண்டும். அரசர் உத்தரவு பிறப்பித்தார். அந்த நாள் முதல் கூழ் விலை ஊரில் தெளிவாக இருந்தது. மக்கள் சுமூகமாக வாழ்ந்தார்கள். தெனாலிராமன் வழக்கம் போல அமைதியாக புன்னகைத்தான். நீதி. வியாபாரியின் மனநிலை மாறினால் பொருளின் விலை ஏறும். ஆனால் நிலையான விலையே நிம்மதியான வாழ்வு. ஆனால் என்னங்க பண்ணுறது, நாளுக்கு நாள் விலைவாசி ஏறுது. கேட்டால் அதுதான் நிலையான விலைன்னு சொல்கிறானுங்க. வேற என்ன பண்ண முடியும்? அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.